இந்த இனிய தருணத்தில் மலேசியா மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ டாக்டர் எம் சரவணன் அவர்களை உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ போய் மறைந்தார். இங்குள்ள தமிழர்கள் தலைவர் தளபதி அவர்கள் தலைமைத்துவத்திலே ஒன்றாக கண்டோம். கலைஞருக்கு பின் உலகத் தமிழர்களால் ஒருமுகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவரும் தமிழகத்தை புதிய பொருளாதார பண்பாட்டு சிகரங்களை நோக்கி ஓர் அங்குலமாவது உயர்த்துவேன் என்று பல்வேறு நலத்திட்டங்களால் தமிழக மக்களின் மனதில் நிரந்தர சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கின்ற எங்களின் மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் மாண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மு.க. ஸ்டாலின் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு காரணகர்த்தாவாக வழங்குகின்ற சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாட்டு தமிழர் வாழ் நலத்துறையினுடைய அமைச்சர் அருமை நண்பர் மாண்புமிகு எஸ்.எம். நாசர் அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, இந்த விழா மேடையில் அமர்ந்திருக்கின்ற பன்னாட்டு உலகத் தலைவர்களே, விழாவின் வெற்றிக்கு முழுமையாக உழைத்து இருக்கின்ற துறை சார்ந்த அதிகாரிகளே, பன்னாட்டு தமிழ் உறவுகளே, பேராளர்களே, அறிஞர் பெருமக்களே, தமிழ்நாட்டுடைய முதல்வர் அவர்களுடைய சிந்தனையில் உதித்த எத்திசையும் தமிழனங்கே என்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு வாயிலாக மீண்டும் ஒன்று கூடியிருக்கின்றோம். ஒரு காலத்தில் தமிழ் ஆராய்ச்சி மாநாடுகள் மட்டுமே தமிழின சொந்தங்கள் சேர்ந்த நிலைமை மாறி, அதுவும் எப்பொழுது தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடக்கும் என்றே தெரியாத சூழ்நிலையில் இருந்த தமிழர்களுக்கு நான் இருக்கின்றேன் உங்களை ஒருங்கிணைக்க என்று எல்லா நதிகளும் ரோமை நோக்கி என்பது போல எல்லா தமிழர்களும் தமிழ்நாட்டினுடைய தலைநகராம் சென்னையை நோக்கி என்று அனைத்து தமிழர்களையும் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆண்டுதோறும் சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான சந்திப்பை முதல்வர் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் என்னுடைய தலைமைத்துவத்தின் கீழ் தமிழ்நாட்டு தலைவர் தமிழர்கள் மட்டுமல்ல, உலகத்தின் எந்த மூலையில் தமிழர்கள் இருந்தாலும் அவருடைய நிலத்தை பாதுகாப்பதற்கு நான் இருக்கின்றேன் என்று அதற்கான ஒரு இலாக்காவையும் உருவாக்கி, அந்த இலாக்காயின் வாயிலாக அதிகாரிகளையும் உருவாக்கி இன்று உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழர்களுக்கு உங்களை காப்பதற்கு தமிழ்நாடும் தமிழ்நாடு அரசும் இருக்கிறது என்ற உத்தரவாதத்தை வழங்கியிருக்கின்றார் முதல்வர் அவர்கள். அவர்களுக்கு உங்களுடைய சார்பினுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உலகின் பல்வேறு நாடுகளில் இருக்கின்ற தமிழர்களுடைய நலம் முழுமையாக பாதுகாக்கப்படும் என்ற உணர்வும் உத்தரவாதமும் இன்று எல்லோரிடமும் மேலோங்கி இருக்கின்றது. வணக்கத்திற்குரிய முதல்வர் அவர்களே, உங்களுடைய ஆட்சியில் எல்லா மதங்களும் பாதுகாக்கப்படும் என்பதற்கு மீண்டும் ஒரு முறை நீங்கள் உத்தரவாதம் அளித்திருக்கின்றீர்கள். உலகம் முழுவதும் இருக்கின்ற பக்தர்களை ஒன்று திரட்டி கடந்த ஆண்டு பழனி மலையிலே நம்முடைய திருமுருக பக்தி மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி அனைத்து மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று அனைத்து சமயத்தை போற்றுகின்ற மனதிலும் நீங்கள் நிரந்தர இடம் பிடித்திருக்கின்றீர்கள். அதற்கு உலகத் தமிழர்களுடைய சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை பதிவு செய்து கொண்டோம். அது மாத்திரம் இல்லாமல் அண்மையில் கன்னியாகுமரியில் விவேகானந்தா பாறை நினைவகத்திலிருந்து திருவள்ளுவர் சிலைக்கு ஏறக்குறைய 133 அடி பாலம் அமைத்து ஆன்மீகத்திற்கும் அறத்திற்கும் அடித்தளம் வைத்திருக்கின்ற உங்களுக்கு உலகத் தமிழர்களுடைய சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியை பதிவு செய்திருக்கின்றோம். இறுதியாக முதல்வர் அவர்களே, ஒரு வேண்டுகோள். ஏறக்குறைய மலேசிய மண்ணிற்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டுடைய அரசிற்கும் அறிஞர் அண்ணா காலத்திலிருந்தே தொடர்பு இருந்தாலும் நம்முடைய வணக்கத்திற்குரிய மூதறிஞர் மறைந்த கலைஞர் அவர்களுடைய தலைமைத்துவத்திற்கு பின்னால் ஏறக்குறைய நீங்கள் உதயநிதி என்று 3 தலைமுறை நம்முடைய உறவு தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டை தாண்டி மலேசியாவில் தான் அதிகமாக தமிழ் பேசக்கூடிய தமிழர்கள் இருக்கின்றார்கள். கடந்த கலைஞருடைய ஆட்சி, கலைஞர் முதல்வராக இருந்த பொழுது கலைஞருடைய ஆட்சியில் 25ஆம் தேதி 11வது மாதம் 2010 கோலாலம்பூருக்கும் சென்னைக்கும் இரட்டை நகர் திட்டம் ஒப்பந்தமானது. Twin city. அது கலைஞர் ஆட்சி முடிந்தவுடன் அதை கையெழுத்திட்டவர்கள் கோலாலம்பூர் மாநகர் மன்ற மேயரும் அன்றைய தமிழ்நாட்டினுடைய சென்னையுடைய மேயராக இருந்த மாசு சுப்பிரமணியம் அவர்களும். இந்த இரட்டை நகர் ஒப்பந்தம் 2010 கலைஞர் ஆட்சியில் கையெழுத்திடப்பட்டாலும் அதற்கு பின்னதாக இந்த இரட்டை நகர் திட்டம் செயல்படாமல் போய்விட்டது. மீண்டும் உங்களது ஆட்சியில் கோலாலம்பூர் சென்னைக்கு இடையிலான அந்த இரட்டை நகர் திட்டம் தொடர்ந்து செயல்பட்டு அதன் வாயிலாக இந்த இரு நாடுகளுக்கு இடையிலும் கலை, கலாச்சாரம், பண்பாடு இப்படி பல்வேறு உருமாற்ற திட்டங்களை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டிக் கொண்டு உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை உங்களுடைய நல்லாட்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு மலேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.